அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆம்பளையான்னு கேட்ட சவுந்தரபாண்டிக்கு சவால் விட்ட சண்முகம். அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி சண்முகத்தை அவமானப்படுத்த பரணி அவர் சொல்லிட்டு போனதில் என்ன தப்பு இருக்கு என்று கோபமாக சமூகத்திடம் பேசிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். மாமியாருக்காக மருமகள் விரதம், அம்மாவுக்கு மகள் கொடுத்த சாங். அண்ணா சீரியலில் நேற்றைய எபிசோடில் இரண்டு குடும்பமும் கோவிலுக்கு கிளம்பி வந்திருந்த நிலையில் இன்று சவுந்தரபாண்டியும் சனியனும் தனியாக கோவிலுக்குள் வர யாரும் அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றனர். உள்ளே நிர்வாகிகள் எல்லாரும் வரவேற்க நின்று கொண்டிருக்க சவுந்தரபாண்டி அதை பார்த்து தன்னை வரவேற்கத்தான் என்று நினைத்துக் கொள்கிறார். இறுதியாக அவர்கள் புதியதாக பொறுப்பேற்றுள்ள பரணியை வரவேற்க சவுந்தரபாண்டி பல்பு வாங்குகிறார். அதன் பிறகு இசக்கி முத்துப்பாண்டியை அழைத்து வந்து இவர் இப்போ எல்லாம் முன்ன மாதிரி இல்லை, மாறிட்டார் என்று சண்முகத்திடம் சொல்கின்றாள். இசக்கி சூடாமணியை பார்த்ததும் அம்மா என்று சொல்ல அனைவரும் சாக்காக அம்மாவைத்தான் அம்மான்னு கூப்பிட முடியல, அம்மாவோட தோழி உங்களை அம்மான்னு கூப்பிடலாம் தானே என்று கேட்க சூடாமணி நீ அப்படியே கூப்பிடு என்று சொல்லி சந்தோஷப்படுகிறாள். மறுபக்கம் சவுந்தரபாண்டி ஒரு பெண்ணை பார்த்து சூடாமணி போலவே இருப்பதாக சொல்லி பின்தொடர்ந்து சென்று அந்த பெண் கையை பிடித்து இழுக்க அந்த பெண் பெரிய மனுஷனா இருக்க அசிங்கமே இல்லாமல் கையை பிடிச்சு இழுக்கிற என்று திட்டுகிறாள். அதன் பிறகு இசைக்கு விளக்கு போட வேண்டும் என்று சொல்ல சூடாமணி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தருகிறாள். அடுத்து இசைக்கு விளக்கு ஏற்றியதும் அது அணைய போக சூடாமணி ஓடி வந்து விளக்கை அணையாமல் காக்குகிறாள். அடுத்து இசைக்கு முடியெடுக்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடக்கிறது. இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழில் ஒளிபரப்பாகும் அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் முத்துப்பாண்டியை பார்த்து இசைக்கு பணியாரத்தையும் சட்னியையும் கொடுக்கிறார். அதனை வேண்டாம் என்ற முத்துப்பாண்டி பிறகு இசைக்கு சென்ற பிறகு அந்த பணியாரத்தை ரசித்து சாப்பிடுகிறார். இதையடுத்து சவுந்தரபாண்டி சண்முகத்தை பார்த்து இசக்கியை வீட்டு வேலைக்காக தான் உங்கள் வீட்டில் வைத்திருக்கீங்களா என கேட்க சண்முகம் யோசனையில் இறங்கிட்டார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். நாம் தான் இந்த வீட்டில் சும்மா இருக்கும் என நினைத்து தன் வளையலை கலட்டி கொடுக்க நினைக்கின்றார். இதை பார்த்து பரணி கோபத்தில் இசக்கியை திட்டுகிறார். வீராதான் படித்த திமிரில் இப்படி செய்கிறா என்றால் நீயும் இப்படியா என பரணி கோபத்தில் பேசுகின்றார். ஆனால் சண்முகம் இசைக்கு செய்ததில் என்ன தப்பு இருக்கி, அவ செலவை யார் கவனிப்பா, அவ இந்த வீட்டில் சும்மாதானே இருக்கா என கூற இதை கேட்டதும் பரணி சாக்காகின்றார். மறுபக்கம் இசக்கி கண்கலங்குகின்றார். அதாவது பரணி இந்த வீட்டில் நான் என்ன உன் ரூம் மாதிரி தானே இருக்க, நாம என்ன புருஷன் பொண்டாட்டி மாதிரியா இருக்கோம், உனக்கு உன் தங்கச்சி இங்கே தான் முக்கியம், நான் இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருக்கிறதுனால சாப்பிட்டானா இல்லையான்னு கவனிச்சிக்கிறேன் அவ்வளவுதான் என்று சொல்ல சண்முகம் பரணியின் ஃபீலிங்ஸை புரிந்து கொள்கிறான்.
இதைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் சண்முகம் பரணிக்காக காபி போட்டு வந்து கொடுத்து இனிமேல் நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் என்று சொல்ல பரணி காபி போட்டு கொடுத்து மட்டுமே நல்லா புருஷன் இல்லை என சொல்கிறாள். அதைத் தொடர்ந்து சண்முகம் பரணி இருவரின் கிளினிக் கிளம்ப வண்டியில் போகும்போது நெருக்கமாக ரொமான்ஸாக பேசியபடி செல்கின்றனர். பரணி பூக்கடையை பார்த்ததும் நிறுத்தி மல்லிகை பூ வாங்கி கொடு என்று சொல்லி பூவை வாங்கி சண்முகம் கையில் கொடுக்க இதை வச்சுவிட நான் ஒரு ஆளை தேடணுமா என்று வதந்தியாக பேச பூக்கடைக்காரம்மா அட உன்னைத்தான் பாவ அட உன்னைத்தானாப்பா பெற்று விட சொல்கிறாங்க என்று சொல்கிறார். பிறகு சண்முகம் பரணிக்கு பூ வைத்து விட சவுந்தரபாண்டி அந்த பக்கமாக வரும்போது இதை பார்க்க பரணி அங்க பாரு எங்க அப்பா இருக்கார் என்று சொன்னது. சண்முகம் இன்னும் ரொமான்டிக்காக பூ வைத்துவிட்டு சவுந்தரபாண்டியை வெறுப்பேற்றுகிறான். அது மட்டுமல்லாமல் காரிலேயே உட்கார்ந்துட்டு எதுக்கு பார்க்குறீங்க, இறங்கி வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா பாருங்க என கலாய்க்கிறான். இன்னும் ஒரே வருஷத்தில் என் புள்ளை குட்டி சண்முகம் உங்க மூஞ்சில உச்சரிப்பான் என்று சவால் விட சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறார். பரணி சவால் விட்டு மட்டும் போதாது, அதில் ஜெயிச்சு காட்டணும் என்று சொல்ல அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சண்முகம் பேசுகிறான். இங்கே சனியன் அவன் பாட்டுக்கு சும்மாதான் இருந்தாதான் அவனை உசுப்பேத்தி விட்ட மாதிரியே ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு புள்ள மட்டும் பிறந்துட்டான் உங்கள் நிலைமை அவ்வளவுதான் என்று சொல்ல என் அக்கா எனக்கு நல்லது பண்ணுறாளா கெட்டது பண்ணுறாளா நீ தெரியல பார்த்துக்கிறேன் என ஆவேசப்படுகிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.